2014க்கு முன்னாடி இந்த நாட்டில் தீவிரவாதம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. தீவிரவாதிகளை ஒடுக்கியது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். எந்த ஒரு ஆபரேஷனாக இருக்கட்டும், புல்வாமா தாக்குதலுக்கு நாம் அங்கு சென்று பதிலடி கொடுத்தோம். அதே போலதான் பஹல்காம் நடந்த தாக்குதலுக்கு நம்மளுடைய மண்ணிலிருந்து நாம் அங்கு செல்லாமலேயே நம்மளுடைய தொழில்நுட்பத்தை நம்மளுடைய ராணுவ தளவாடங்கள் முன்னாடி எல்லாம் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கு மேல நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருந்த இடத்திலிருந்து, இந்தியா மண்ணில இருந்து துல்லியமாக கணித்து பயங்கரவாதிகள் முகாம்களை, பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகள் முகாம்களை நேரடியாக அங்கு தகர்த்தியது நம்மளுடைய ராணுவம், நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, தீவிரவாதத்தை எந்த விதத்திலும் ஆதரிக்க முடியாது. தீவிரவாதம் எந்த உருவத்தில் இருந்தாலும் கூட வேரோடு வெட்டி சாய்க்கப்படும் என்பதை உலகத்திற்கு நிரூபித்து காட்டியிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.